நம்முடைய அருந்ததியர் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நம் அருந்ததியர் ஊடகத்தின் சார்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் உறவுகளே. நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்க தகவல், தமிழக அரசின் கால்நடைதுறை மூலம் சில நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கோழி அபிவிருத்தி திட்டம், கால்நடை மாடுகள் அபிவிருத்தி திட்டம் போன்ற திட்டங்கள் மூலமாக கிராமப்புறங்களில் உள்ள ஏழை குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் இத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த திட்டங்களை நம்முடைய சமூக உறவுகள் அனைவரும் தெரிந்து கொண்டு முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காகத்தான் நாம் இந்த காணொலியை நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தில் வெளியிடுகிறோம். ஆம் உறவுகளே, நீங்கள் தற்போது இந்த காணொலியில் பார்த்தால் தெரியும், கால்நடை மருத்துவமனையில் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை குடும்பங்களுக்கு கோழி குஞ்சு வழங்கும் திட்டம்தான் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதைத்தான் தற்போது நாம் காணொலி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் உறவுகளே. ஆம் உறவுகளே, கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக உள்ள கிராமப்புறங்களில் உள்ள கால்நடை மருத்துவமனைகளில் இது போன்ற கோழி குஞ்சு வழங்கும் திட்டம், இலவச மாடுகள் வழங்கும் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களும் நடைமுறையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கோழிக்குஞ்சு அபிவிருத்தி திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பயனாளிகள் முன்கூட்டியே கால்நடை மருத்துவமனைக்கு சென்று அங்கு இந்த திட்டத்திற்காக விண்ணப்பங்கள் வழங்கப்படும். அந்த விண்ணப்பங்களை பெற்று முறையாக பூர்த்தி செய்து கொடுக்கப்பட வேண்டும். அதன் பிறகு முன்னுரிமை அடிப்படையில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது விண்ணப்பம் செய்த விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கோழி குஞ்சுகள் வழங்கும் திட்டம் மூலம் கோழி குஞ்சுகள் வழங்கப்படும். தற்போது நாம் அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த காணொளியில் அசில் என சொல்லக்கூடிய ஒரு வகையான நாட்டுக்கோழி குஞ்சுகள் மொத்தமாக கொண்டு வரப்பட்டு பயனாளிகளுக்கு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் தலா இருபத்தஞ்சு கோழி குஞ்சுகள் வீதம் வழங்கப்படுகின்றன. இந்த கோழி குஞ்சு அபிவிருத்தி திட்டம் மூலம் பிராய்லர் கறிக்கோழிகளுக்கு பதிலாக நாட்டுக்கோழி குஞ்சுகள் அதிக அளவில் வளர்க்கப்பட்டு கிராமப்புற ஏழைகளின் வருமானத்தை உயர்த்துவதை நல்ல நோக்கமாக கொண்டுள்ள இந்த கோழி குஞ்சு அபிவிருத்தி திட்டம் மூலமாக இன்றளவும் கிராமப்புறங்களில் பல ஏழை குடும்பங்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த கோழிக்குஞ்சு அபிவிருத்தி திட்டம் மூலமாக தமிழகம் முழுவதும் உள்ள நம்முடைய அருந்ததிய சமூக உறவுகள் சிலர் பயனடைந்து இருக்கலாம். இருப்பினும் நம்முடைய அருந்ததிய சமூக உறவுகள் அனைவரும் இந்த கோழி அபிவிருத்தி திட்டம் என்ற ஒரு நல்ல திட்டத்தை தெரிந்து கொண்டு அனைவரும் நம் சமூக உறவுகள் இந்த வாய்ப்பினை தவறாது பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த காணொலியை நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தில் வெளியிடுகிறோம். ஆம் உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமாண்டில் பதிவு செய்யுங்கள். இதுவரைக்கும் நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் கீழே உள்ள பெல் ஐக்கனை அழுத்தி ஆல் என்று கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் நம் ஊடகத்தில் வெளிவரும் செய்திகள் உங்களுக்கு அறிவிப்பாக வந்து சேரும்.